அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ புரியாது. தயவு செய்து என்ன செய்யுங்க, ஸ்கிப் பண்ணாதுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்ரகாளி வசிய சக்கரம். இது இந்த பத்ரகாளி வசிய முறைங்கிறது நீங்கள் எப்படி பண்ணலாம், இதனால் வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எந்த மாதிரி எந்திரத்தில் வரையணும், எந்த மந்திரம் ஓதணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நான் கொடுக்குறேன். தயவு செய்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த பத்ரகாளி வசியம்ங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான விஷயமாங்க. இந்த தாய் உங்கள் பக்கத்தில் இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், சகலமும் கிடைக்கும். என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிடலாம். வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட இதுக்கு நீங்கள் சென்று விடலாம். உங்களை அழிப்பதற்கு ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா தாய் வந்து சாந்தச ரூபி, அதே மாதிரி அகோரம், அகோரத்துக்கும் தாய் தான். சரியா? நல்லவர்களுக்கு அன்பானவர்களுக்காக அன்பாகவும் பாசமாகவும் இருப்பதும் இதே தாய் தான். அரக்கர்களுக்கும் துர்க்குணம் பிடித்தவர்களுக்கும் யமனாக மாறுவதும் இதே அகோரமாக மாறி அழிப்பதும் இதே காளி தான். சரியா? இந்த பத்ரகாளிங்கிறது வந்து அவ்வளோக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு தாயாங்க. பாசம்னா அப்படி நீ உங்களுக்கு என்ன தேவை எல்லாமே பூர்த்தி பண்ணுவோம் இந்த தாய் வந்து. இந்த நீங்கள் இந்த விஷயங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து கனவுலையோ இல்லைன்னா நேர்லையோ உங்களுடைய இதுக்கு தகுந்தாற்போல் காட்சி கண்டிப்பாக கிடைக்கும். தாயை பற்றி கொள்ளுங்கள். நான் சொல்ல அதுதான். ஏன்னா அவ்வளோக்கு நீங்கள் அந்த தாயை வந்து உங்கள் கைக்குள்ளே நீங்கள் இதாக்கிட்டாலே, உங்கள் கைக்குள்ளே இல்லை, அது தாயை வந்து எந்த கைக்குள்ளே வைக்க முடியாது. இருந்தாலும் அந்த தாய்கிட்ட நீங்கள் அடிப்பணிந்து உள்ளே போயிட்டீங்கனாலே, அந்த தாய்கிட்ட நீங்கள் சரணாகதி அடைந்துட்டாலே உங்களுக்கு வந்து விமோச்சனம்தான், எல்லா விஷயமும் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்து தன் குழந்தைக்காக எல்லா விஷயமும் பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான தாய். என்னென்னா அவ்வளோ தூரம் அந்த பாசம் பாசம் வந்து அவ்வளோ தூரம் அந்த தாய்க்கு மேலே நீங்கள் பாசம் வைக்கிறீங்கன்னா, நீங்கள் வைக்கிறதுக்கு ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு அதிகமாக உங்கள் மேலே பாசம் வைக்கக்கூடிய ஒரே தாய். சரியா? அற்புதமான விஷயம். நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். நான் இப்போ வந்து அது எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இதுக்கு நீங்கள் வந்து பஞ்சலோகம் எந்திரம், பஞ்சலோகம்னா ஐம்பொன் எந்திரம் வந்து வாங்கிடணும். சரிங்களா? ஐம்பொன் எந்திரத்தில் நீங்கள் வந்து ஐம்பொன் தகடு வாங்கிடுங்க. ஐம்பொன் தகடில் இந்த எந்திரம் வந்து வரைய மாதிரி இருக்கும். எந்திரம் வந்து நான் டிஸ்பிளேயில் காணிக்க இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி வச்சுடுங்க. வரையது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சுத்தி பண்ணணும். இந்த எந்திரத்தை சுத்தி பண்ணிவிடுங்க. எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணிவிடுங்க. எந்திர பிராண பிரதிஷ்டை பண்ணிவிடுங்க. எந்திரத்தை முறையாக வரைஞ்சிடுங்க. இனி கிளியை எடுக்க செய்யக்கூடாது. பக்காவாக வரைஞ்சி எடுத்து நீங்கள் வச்சு நீங்கள் பண்ணணும். அது முதல்ல உங்களுக்கு எந்திரம் வரைய பழவிடுங்க. முதல்ல தேவையில்லாத எந்திரம் போடாமல் முதல்ல எப்படி வரையலாம் அப்படிங்கிறத சின்ன சின்ன இதுகள் போட்டு பழவிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா புதுசாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு டக்குன்னு போய் நான் இதெல்லாம் பண்ணுறேங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. சரியா? என்றைக்குமே எந்திரங்கள் எழுதும்போது எந்திரங்கள் கிழியாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிடணும். எந்திரத்தை முறையாக ப பிரதிஷ்டை பண்ணுறது எல்லாமே, பிராண பிரதிஷ்டை எல்லாமே முறையாக பண்ணணும். எல்லா விஷயமும் முறையாக பண்ணால் மட்டும்தான் ஒரு எந்திரம் வேலை செய்யும். இல்லை என்றால் அதனுடைய பாதிப்பு உங்களை சாரும். சரியா? அதனால் தயவு செய்து எல்லாமே முறையாக பண்ணுங்கள். விநாயகர் மந்திரத்திலேருந்து குரு மந்திரத்திலேருந்து எல்லாமே முறையாக பண்ணுங்கள். தேதி, கிழமை, நேரம் எல்லாம் பார்த்து பக்காவாக பண்ணுங்கள். சரியா? சும்மா ஏதோ எடுத்தங்க கவுத்தன்னிட்டெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. இன்றைக்கி நான் இந்த இது வீடியோவை பார்த்துட்டேன், உடனே நான் அதை எழுதி பா பார்க்கணும், இல்லை இந்த மந்திரத்தை உடனே ப இதாக்கணும், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாத்துக்குமே திதி, நேரம், காலம் அனைத்துமே அறிஞ்சு சரியான முறையில் பண்ணால் மட்டும்தான் ஒரு எந்திரம் புனித புனிதமாகும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு மந்திரம் ஓதம்னாலும் அது சித்தி ஆகும். சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி வந்து இந்த எந்திரத்துக்கான பூஜை முறையை பார்த்துடலாம். எந்திரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஒன்று எடுத்துடுங்க. அந்த எந்திரத்தை வந்து ஒரு தாம்பூல தட்டில் திருநூறு நிரப்பி, திருநூறோ இல்லைனா குங்குமமோ நிரப்பி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு படப்பு படப்பு போட தெரியும்ல, இலை போட்டு ஒரு விளக்கு வச்சு நீங்கள் வந்து அவல் பொரி கடலை போட்டு சுண்டல் பொங்கல் இந்த மாதிரிப்பட்ட ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். அது இனிப்பு ஐட்டங்கள் நிறைய வைங்க. பால், பச்சரிசி, இந்த ம பச்சரிசி பாயசம், அதே மாதிரி இளநீர், பானகாரம், இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய பண்ணலாம். அதே மாதிரி மாவு வைக்கலாம். சரியா? எல்லாம் போட்டுடுங்க. விளக்கில் வந்து திரி போடுறது வந்து நெய் தீப திரி போடுங்க. சரிங்களா? நெய் தீபத்தினால் திரி போட்டுடுங்க. சரியா? எல்லாமே அந்த இடத்த சுற்றி எப்போவுமே நல்லா வாசனமாக வாசனையாகவே இருக்கணும். வாசனை ரொம்ப முக்கியம். தேங்காயெல்லாம் அழகாக உடச்சி எடுத்து வச்சு நீங்கள் ஒரு படப்பு போட தெரியும்னுட்டு நான் இதாக்கல, அதனால தான் நான் படப்பை பற்றி ரொம்ப பெருசாக சொல்லலை. படப்பு நீட்டாக போட்டுக்கிடுங்க. சரிங்களா? போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு பூ எடுத்து வச்சுக்கிடுங்க. விடும்பும்பாங்கல்ல, அந்த பூக்களை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். ஹரிவோம் அவ்வும் சிவய நம அங்கங் அகோர வீரபத்ரகாளி விரித்த சடையும் மூன்று கண்ணும் இருண்ட மேனியும் ஆயிரம் கையும் உன் திரிசூலமும் நீ ஏறிய வேதாளமும் குந்தமும் பாசமும் பாசபந்தமும் காப்பும் கங்கணமும் கடவாளும் வல்லையமும் உடுக்கை வீரதண்டாயுதம் கையில் பிடித்து பூதபடை சூழ என் தாயே வாவா. பூத பிரேத பிசாசுகளும் சர்வ கிரகங்களையும் கட்டு கட்டு துருதுரு இருக்கு இருக்கு முட்டு முட்டு இடி இடி தாக்கு தாக்கு மோது மோது ஐயும் கிளியும் சண்ட பிசண்டி ஜாடு ஜாடு அகோர மகாளி என்னுடைய சத்ராதி இன்னாரை அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காண்டி பண்ணுறீங்கன்னா அந்த நபருக்குள்ள பேரை சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு நீங்கள் வசியமாகணுன்னா உங்கள் பேரை போட்டு இந்த விஷயத்தை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த இடத்துல இன்னாரைங்கிற இடத்துல ஜாடு ஜாடு ஓம் ஆம் ரீம் மங் சிங் வங் யங் மங் யங் நங் கிளியும் ரீயும் ஆனந்த பத்ரகாளியே நம. விரித்த சடைமேல் நோக்கிய ரோமமும் எதிர்த்த விழியும் இளம்பிறை நெற்றியும் சௌத்திரமேனியும் சிரித்த முகமும் சீரிய பார்வையும் சிங்கப்பல்லும் காதில் ஓலையும் கழுத்தில் மாங்கலியும் பட்டுப் பாவாடையும் பரம ஆபரணமும் முறுக்கின கழுத்தில் அமரதுணியும் கையில் வில்லும் தாங்கிய பாதமும் லங்கை ஏதிய லட்ச சேனையும் தூரம் எங்கும் அதிர என் முன்னே வா வா. சிங்க வாகனமேறி சூலமேந்தி பூதபடை சூழ பேய் முனியோடு என் முன்னே வாவா. ஓம் பத்ரகாளி ஓம் பிடாரி நமச்சிவய பாதந்தனை ஓடி வாவா. அங் இங் உங் எங் ஐயும் கிளியும் சவ்வும் அகோர வீரமாகாளி உன்னையும் என்னையும் படைத்த ஆதி பரமேஸ்வரன் பாதம் ஆனை சீக்கிரம் என் முன் பிரசன்னமாக சுவாகா. இந்த மந்திரம் கொஞ்சம் பெருசு தான். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு உருவோ இல்லைன்னா லட்சம் உருவோ நீங்கள் போட போட ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். நண்பர்களே, தயவு செய்து பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? இதை வந்து நீங்கள் ஒரு தாயத்தாட்டு நீங்கள் போடதா இருந்தால் தங்கத்தில் தாயத்து போடணும், சரிங்களா? தங்கத்தில் தாயத்து போட்டு குழந்தைங்களுக்கு வந்து கழுத்தில் கட்டி விடலாம். அதே மாதிரி ஆம்பளைங்க யாராவது இருந்தீங்கன்னா கையில் கட்டிக்கலாம். இல்லை பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்கல்யத்தில், மாங்கல்யம்னா தாலியில் கட்டிக்கலாம். இல்லாதவங்க வந்து கழுத்தில் போட்டுக்கலாம், கல்யாணம் ஆகாதவங்கன்னா. இது வந்து எந்த ஒரு காரியம் நீங்கள் நினச்சாலும் பக்காவாக வேலை செய்யும். ஏதாவது ஒரு எதிரிகள்லாம் உங்களை பக்கத்தில் நெருங்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான முறை. நண்பர்களே, பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் வீடியோ முழுமையாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து கணவன் மனைவிக்கான வசிய இயந்திரம், அது மட்டும் இல்லாமல் வசிய மையம் இருக்குது, வசிய தாயத்து இருக்குது, வசிய மருந்து இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் தேவைப்படுற நபர்கள் வந்து நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தேவையில்லாத நபர்கள் தயவு செய்து நீங்கள் வந்து அடுத்தவனுடைய மனைவியை நீங்கள் இதாக்கணும் அப்படின்னு எல்லாம் எனக்கு வந்து கால் பண்ணாதுங்க, மெசேஜ் பண்ணாதுங்க. நிறைய கால் வருது, இப்படியெல்லாம் இருக்காதுங்க. தன் மனைவி தன் குழந்தைகளோடு நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழறதுக்கு பாருங்கள். தயவு செய்து மாற்றான் மனைவி மீது ஆசைப்படாதுங்க. மாற்றான் மனைவியை அடையணும், இல்லை ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய கால்ஸ் வருது. ரொம்ப ஒரு மனசு சங்கடமாக இருக்குது. தயவு செய்து நீங்கள் அப்படிப்பட்ட காரியங்களுக்காண்டி என்னை தொடர்பு கொள்ளாதீர்கள். வேறு யாரும் நீங்கள் பண்ணி தராங்கன்னா தயவு செய்து நீங்கள் அவங்கள பாருங்கள், நான் பண்ணி தர மாட்டேன். தயவு செய்து நீங்கள் என்கிட்ட இந்த மாதிரிப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் என்ன கூப்பிடவே செய்யாதுங்க, கால் பண்ணவே செய்யாதுங்க, சரிங்களா? நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டு வரேன். தயவு செய்து அந்த நபர்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். மிக்க நன்றி நண்பர்களே.